நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் 1/12/2025 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி இன்று முதல் சிலிண்டர் விலையில் திடீர் மாற்றம், சற்று முன் வெளியான Happy News. என்ன வகையான சிலிண்டரில் விநியோகம் செய்வதில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, என்ன வகையான விலை மாற்றத்தின் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும், குறிப்பாக இரண்டு வகையான சிலிண்டர்கள் விநியோகம் செய்யப்படுகின்றன. 14.2 கிலோ உள்ள வீட்டு உபயோக சிலிண்டரும் 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் வந்து விநியோகம் செய்யப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த இரண்டு சிலிண்டர்கள் வந்து அனைத்து சிலிண்டர்களுக்கும் விலை மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதா, இதன் மூலமாக விலை குறைப்பு ஏதேனும் அறிவிக்கப்பட்டுள்ளதா, கூடுதல் விலை உயர்வு பற்றிய தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் வந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லாம் அப்படி டேரெக்டாக கிடைக்கும். மாதந்தோறும் 1ஆம் தேதி சிலிண்டர் விலையில் மாற்றங்களை எண்ணெய் நிறுவனங்கள் செய்து வருகின்றது. பெட்ரோல், டீசல் மற்றும் சிலிண்டர் விலையை சர்வதேச சந்தையில் நிலவும் கச்சா எண்ணெய் விலைக்கேற்ப நிர்ணயித்து கொள்ள எண்ணெய் நிறுவனங்களுக்கு மத்திய அரசு அனுமதி கொடுத்துள்ளது. இதனால் ஒவ்வொரு மாதமும் சர்வதேச சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப விலை நிர்ணயம் செய்யப்படுகிறது. அந்த வகையில் சென்னையில் வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலை ரூபாய் 10.50 காசுகள் 10 ரூபாய் 50 காசுகள் குறைந்துள்ளது. இதையடுத்து தற்போது 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலை ரூபாய் 1739 ரூபாய் 50 காசுக்கு விற்பனையாகிறது. அதே சமயம் சென்னையில் வீட்டில் பயன்படுத்தப்படும் 14 கிலோ எடை கொண்ட சிலிண்டர் விலை கடந்த ஏப்ரல் மாதம் முதல் எந்த மாற்றமும் இல்லாமல் ரூபாய் 868 ரூபாய் 50 காசுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இந்த சிலிண்டரின் விலை குறையாவிட்டாலும் உயராமல் இருப்பது இல்லத்தரசிகளுக்கு ஆறுதலை தருகிறது. சென்னையில் கடைகளில் பயன்படுத்தப்படும் 19 கிலோ எடை கொண்ட சிலிண்டர் விலை குறைக்கப்பட்டுள்ளதால் வணிகர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பெட்ரோல், டீசல் மற்றும் சிலிண்டர் விலையை சர்வதேச சந்தையில் நிலவும் கச்சா எண்ணெய் விலைக்கேற்ப நிர்ணயித்துக் கொள்ள எண்ணெய் நிறுவனங்களுக்கு மத்திய அரசு அனுமதி கொடுத்துள்ளது. ஒவ்வொரு மாதமும் சர்வதேச சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப இந்த விலை நிர்ணயம் செய்யப்பட்டு அந்த மாதம் முழுவதும் அதே விலையில் வந்து விற்பனை செய்யப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் சென்னையில் வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலை 10 ரூபாய் 50 காசுகள் குறைக்கப்பட்டுள்ளது. 1750 ரூபாய்க்கு விற்கப்பட்டு வந்த வணிக பயன்பாட்டிற்கான கேஸ் சிலிண்டர் தற்போது 1739 ரூபாய் 50 காசாக விற்பனையாகிறது. இதேபோன்று மற்ற மெட்ரோ நகரங்களான டெல்லி, கொல்கத்தா, மும்பையிலும் வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலை குறைக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் சென்னையில் வீட்டில் பயன்படுத்தப்படும் சிலிண்டர் விலை கடந்த ஏப்ரல் மாதம் முதல் எவ்வித மாற்றமும் இன்றி 868 ரூபாய் 50 காசுகளாகவே விற்பனை செய்யப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது.
சென்னை நிலவரப்படி வந்து தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் சென்னையில் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ள விலை நிலவரத்தின் அடிப்படையில் வந்து தமிழகம் முழுவதும் இதே விலையில் வந்து விற்பனை செய்யப்படும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வணிக பயன்பாட்டிற்கான 19 கிலோ எடை கொண்ட கடைகளில் பயன்படுத்தக்கூடிய 19 கிலோ எடை கொண்ட சிலிண்டரின் விலை வந்து குறைக்கப்பட்டுள்ளது. வீட்டு உபயோக சிலிண்டர் வந்து எந்த ஒரு விலை மாற்றமுமின்றி தொடர்ந்து அதே விலையில் வந்து விற்பனை செய்யப்படும். அதாவது 868 ரூபாய் 50 காசாகவே விற்பனை செய்யப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் ரூபாய் 10 ரூபாய் 50 காசுகள் குறைந்துள்ளது. இந்த தகவல்கள் பற்றி அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய அப்படி டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.